வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான மட்டன் பிரியாணி ஃப்ரெஷ்ஷாக மசாலாவெல்லாம் அரைச்சிட்டு குக்கரில் அருமையாக பண்ண போகிறோம். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு மட்டன் பிரியாணி செய்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வாங்க இப்போ இந்த சுவையான மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் 3 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு, அது கூடவே 3 துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரே ஒரு ஜாவத்ரி, அது கூடவே 2 பிரியாணி இலை சின்னதாக எடுத்திருக்கேன், அதை பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கல்பாசி, அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 7-8 முந்திரி இருக்கும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் தண்ணி சேர்க்காம அப்படியே நல்லா எவ்வளோ தூரம் மைய வைக்க முடியுமோ மைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதே மிக்சி கப்பில் காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்து அந்த மிளகும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த சைஸில் 2 வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அது கூடவே ஒரு 5-6 துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு 8 பல் பூண்டு தோல் எடுத்துருக்கேன், கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறத சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். நல்லா மைய வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய வச்சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம பிரியாணி தாளிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற விட்டோம்னா சரியாக இருக்கும். நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அளவுக்கு அரிசி இருக்கும். இப்போ இதை கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இதில் சேர்த்துட்டு நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அந்த பச்சையாக அரைச்ச மசாலாயெல்லாம் பச்சைத்தன்மை போயிட்டு நல்லா வதங்கி வரணும். நிறம் மாறிட்டு அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பட்டை கிராம்பில் நம்ம அரைச்சிருக்கிறதால அதெல்லாம் போட்டு தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலா நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு 1/4 கப் அளவுக்கு தயிர், புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ நான் அரை கிலோ மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அந்த அரை கிலோ மட்டன் சேர்த்துக்கலாம். நான் 300 கிராம் அரிசிக்கு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த டம்ளரால் தான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். நமக்கு மட்டன்லேருந்துமே தண்ணி விட்டு வரும். அதனால் முக்கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மட்டனை நாம் இப்போது வேக விட்டுடலாம். மட்டன் வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேன். உங்கள் மட்டன் நீங்கள் உங்கள் குக்கரில் எத்தனை விசில் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம மட்டனை வேக வைக்கும்போது முழுமையாக வேக வைக்கக்கூடாது. ஒரு முக்கால் பாகம் வரைக்கும் வேக விட்டிங்கன்னா சரி. நம்ம அரிசியோடு சேர்த்து மீதம் வேக வைக்கும்போது சேர்ந்து வெந்து வந்துடும். இப்போ நான் ஒரு 5 விசில் விட்டுருந்தேன். ப்ரெஷருமே ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மட்டன் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இல்லை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியே நமக்கு மிச்சமாக இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இவன் பேர் அரிசி போட்டு வேக வைக்க முடியாதுன்றதுனால நான் ஒரு அடுப்பில் பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு அந்த பிரியாணி பாத்திரத்துக்கு இந்த வெந்த மட்டனை அந்த தண்ணி ஃபுல்லாக அதோடையே சேர்த்துக்கிறேன். அதோடவே சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே இது மசாலா தண்ணியெல்லாம் சேர்த்து ஒரு டம்ளர் இருக்கும். ஒரு டம்ளருக்கு அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். அது குக்கரில் சேர்த்துட்டு குக்கரை அலசிட்டு சேர்த்துருக்கேன். மொத்தமாக நமக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி சரியாக இருக்கும். இதில் ஏற்கனவே ஒரு கிளாஸ் தண்ணி இருக்குன்றதால நான் ஒரு கிளாஸ் மட்டும் சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். இப்போ அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தா நம்ம மூடி வச்சுருந்து கொஞ்சம் நேரம் ஆகுது. தண்ணி நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை லெமன் ஜூஸ் எடுத்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம மசாலாலாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதால ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும், சாதம் வேகிறதுக்கெலாம் தண்ணி பத்தாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்து ஒரு 5-6 நிமிஷம் கிட்ட தான் ஆகுது. இது சீரக சம்பா அரிசிலாம் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணி அரிசி ரெண்டும் சமமாக ஓரளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்த பிறகு நம்ம சீரக சம்பா அரிசினால கொஞ்சம் கலந்து விடலாம். நமக்கு அரிசி உடஞ்சி எல்லாம் போகாது. இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு சமன்படுத்தி விட்டுக்கோங்க. சமன்படுத்தி விட்டுட்டு இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு, வெயிட்டான பாத்திரம் வச்சு அதில் தண்ணி வச்சு வச்சுடுங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 45 நிமிஷம் கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. ஓப்பன் பண்ணாதீங்க. அப்படியே இருந்தால் நமக்கு சாதம் நல்லா பொல பொலன்னு உதிர்ச்சியாக வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்தோன்னா 20 நிமிஷம் மூடி வச்சுருந்து தம் வச்சுட்டு ஒரு 45 நிமிஷம் கிட்ட அப்படியே விட்டுட்டு நமக்கு சாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்து வந்துருச்சு. அரிசியெல்லாம் கரெக்டாக ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா பாருங்கள், சாதமுமே நமக்கு நல்லா கொஞ்சம் உதிர உதிராக நல்லா அருமையாக வந்திருக்கு. நமக்கு நல்லா அருமையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மட்டனும் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மசாலாவெல்லாம் அரைச்சிட்டு மட்டன் பிரியாணி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.